வச்சுக்கிறத போடுவோம் என்ன.
அவன் நான் வெளியில விழுந்துரும்.
இறைச்சி பொரியல் மாதிரி கிடக்கு தம்பி.
அதை விட எல்லாம் வதக்கி வைக்கிறபடியா நல்ல வாசமா இருக்கு. இந்த நெல் அடிக்காம பழைய ஞாபகங்கள் வந்து வந்து போகுது அப்படி.
இப்பதான் அதுதான் அந்த யுத்த காலத்துல நாங்கள் இதே இப்போ தடியால என்ன அடிக்கிறோம். அப்போ மாட்டாலே நெல் அடிக்கிறாங்க நிலத்தை.
இந்த அப்பா வெங்காயங்கன்றார். என்னப்பா வெங்காயம் விழுந்திருக்கா?
என்ன தரமா வந்து.
வணக்கம் உறவுகளே. இன்றைக்கு வந்து ஒரு அருமையான ஒரு சமையல் காணொலி ஒன்று தானே.
ஓ.
இன்றைக்கு வந்து நாங்கள் சின்ன கடலை பருப்பை வச்சு பெரிய கறி தான் வைக்க போகிறோம். ஒரு வித்தியாசமான முறையில தான் கறி வைக்க போகிறோம். என்ன அது வந்து சின்ன சின்ன துண்டுகளாக வெட்டி தான் நாங்கள் கறி வைக்க போகிறோம்.
ம்.
நீங்கள் யோசிக்காதீங்க, என்னடா கடலை பருப்பை இவன் சின்ன ஏற்கனவே சின்ன சின்ன தான் இருக்கு, அதை விட சின்ன சின்ன வெட்ட போகிறான். அது ஒரு வித்தியாசமான முறையில இந்த கறி வைக்க போகிறோம். அப்படியே வாங்க, இந்த கடலை பருப்பை எப்படி கறி வைக்கிறோன்னு இந்த வீடியோ முழுமையாக பார்ப்போம்.
இன்றைக்கு நாங்கள் கடலை பருப்பை வச்சுக்கொண்டு கடலை பருப்பில் எப்படி கறி வைக்கலாம்ன்றதை தான் பார்க்க போகிறோம். கடலை பருப்பை நாங்கள் ஊற விடுவோம். 1/4 கிலோ கடலை பருப்பு எடுத்து வச்சிருக்கிறோம். நாங்கள் தண்ணி ஊற்றி எல்லாம் கழுவுவோம். வண்டுகள் பூச்சிகள் எல்லாம் இருக்கும். நாங்கள் ஒருக்கா வடிவ கழுவி தண்ணியை ஊற்றி போட்டு இன்னொரு தண்ணி விட்டு ஊற விடுவோம். நல்ல வடிவாக முதல் தடவை கழுவி எடுத்துட்டோம். இனி தண்ணி விட்டு ஊற விடுவோம். ஒரு 2 மணித்தியாலம் ஊறட்டும். இப்போ பருப்பு நல்லா ஊறிட்டு இனி தண்ணியை வடிச்செடுப்போம். எப்படி இருக்கு? நல்லா ஊறிட்டானே.
பார்க்கவே ஆசையாக இருக்கு.
மஞ்சள் மஞ்சள் இருக்கு. பருப்பை நல்லா கழுவி எடுத்துட்டோம். இதோட நாங்கள் உள்ளியும் சேர்த்து தான் மிக்சியில் அடிச்செடுக்க போகிறோம். மற்றது வந்து இதோட உப்பும் எல்லாத்தையும் சேர்த்து அடித்தா தான் நல்லா சுவையாக இருக்கும். இப்போ நாங்கள் மிக்சியில் அடிப்போம். இப்போ நாங்கள் மிக்சியில் அடித்து எடுத்துட்டோம். இறக்குவோம். எப்படி இருக்கு தம்பி?
நல்லா தான் இருக்கு.
களி மாதிரி இருக்கேனே.
இப்போ கடலைப்பருப்பை நல்லா வடிவாக அடித்து எடுத்துட்டேன் மிக்சியில். எப்படி இருக்குன்னு பாருங்க, நல்லா இருக்குல்ல பார்க்க. இதை நாங்கள் இனி இட்டலி சட்டியில் தான் அவிக்க போகிறோம்.
அதுவும் வந்து வாழை இலையில.
வாழையில போட்டு தான் அவிக்க போகிறோம். இப்படியே நல்ல வடிவாக தட்டையாக பரவி வைக்கணும். இப்போ நல்ல வடிவாக நாங்கள் தட்டையாக பரவிட்டோம். ஏன் தட்டையாக பரவணும்னா நாங்கள் சின்ன சின்ன துண்டாக வெட்டி எடுக்கணும். அதுக்காக தான் தட்டையாக பரவணும். இனி நாங்கள் அடுப்பு நல்லா எரியுதங்கால வைப்போம்.
நல்ல வடிவா மூடி அவிச்சா சரி.
அப்படியே மூடி விடுவோம், அவியட்டு. தம்பி கையால் நெல் அடிக்கிறார் பார்த்தீங்களா அம்மா?
இதுதான் தம்பி பழைய காலத்து முறையிலே அடிக்கிறான் தம்பி. அடிக்கிறான்.
மிஷின் ஒன்றும் இல்லை. அப்போ என்ன ஏறுறது?
மிஷின் இருக்குது தானே, இப்போ வெட்டு மிஷின் எல்லாம் இருக்குது. அது ஏக்கர் கணக்கான தரையில தான் வந்து வெட்டும். இப்படி ஒரு கொஞ்சம் 2-3 வயலண்டா பெற மாட்டேன்.
ஆமாம், கன நேரமாக அடிச்சிட்டோம். கொட்டு படட்டோன்னே தான் பார்க்க போகிறோம்.
ஆ பாருங்க தம்பி, பாருங்க.
மழை வரக்கு முதல்ல அடிச்செடுக்கணும். மழை பெய்யும் போல இன்றைக்கு நாளைக்கு.
இல்லை, கஷ்டப்பட்டு அடிக்கிற கையால் வந்து கவலையாக கிடக்குது.
ஆ இஞ்சி
மழை குணம் கொண்டு இருக்குது.
கொட்டுப்படுதாம்மா அடிக்க அடிக்க.
நல்லா காஞ்சிட்டு தானே காலமே அள்ளி போட்டு நாங்கள் காஞ்சிட்டு இப்போ அடிச்சு விட்டா பயம் இல்லை. மழை வந்தாலும் மழை வந்தால் கவலையாக இருக்கு.
இப்படி எவ்வளோ நல்லா கையாலாம் அடிக்க எடுக்கணும்.
இதே என்ன எடுத்து போட்டு நினைஞ்சது.
நனைஞ்சிருது.
எவ்வளோ நல்ல கொட்டுப்பட்டிருக்கோம். அவ்வளோ நெல் நெல் தனி காற்றுல சுற்றி எடுக்கணும்.
தம்பி அடிச்சு விட்டா நான் தூக்கி எடுப்பேன்.
இதை விட இப்படி நெல் அடிக்கிறதாம உடம்புக்கு நல்ல ஆரோக்கியம்.
அப்பா என்னம்மா செய்கிறாரு? வெங்காயம் அப்படி எடுறாரு உனக்கு. நான் வெங்காயம் பிடிங்க.
இப்போ வெங்காயம் கிண்டுறேன்.
இந்த நெல் அடிக்காம பழைய ஞாபகங்கள் வந்து வந்து போகுது அப்படி.
இப்போதான் அதுதான் அந்த யுத்த காலத்துல நாங்கள் இதே இப்போ தடியால் என்ன அடிக்கிறோம். அப்போ மாட்டாலே நெல் அடிக்கிறாங்க.
நிலத்தை சுற்றி செருக்கி போட்டு.
கிட்டத்தட்ட என்ன விட பெரிய தடி.
வயலுக்கே செருக்கி போட்டு, சாணத்தால மொழுகி போட்டு, அதுக்குள்ள மாட்டால நெல் அடிச்சது. எங்க ஐயா 30 ரூபாய்க்கு நெல் அடிச்சவர் மாட்டால.
அப்பா.
நான் எப்படியும் இன்றைக்குள்ள அடிச்ச ஒரு பேக்கு நெல் தான் அடிச்சு எடுப்பேன் போல.
30 ரூபாய்க்கு நெல் அடிச்சு காத்துல தூத்தி.
இங்கால வந்து அப்பா வெங்காயங்கன்றார். என்னப்பா வெங்காயம் விழுந்திருக்கா?
என்ன தரமா வந்து.
பெரிய வெங்காயம் வந்தோடய அப்பா வேகமாக பிடிங்கிட்டு இருக்கிறார்.
ஆ. நல்ல விளைச்சல்.
நல்ல பெரிய வெங்காயம். ஏற்கனவே காட்டினாங்க இந்த வெங்காய பூ. வெங்காய பூல பாருங்க, ஒரு வண்ணாத்தி பூச்சி ஒன்று இருக்கு, பறந்துட்டு.
இப்போ அவிஞ்சிருக்கோம்னு நினைக்கிறேன். ஒரு பத்துல வந்து பார்ப்போம். அவிஞ்சிட்டேனே. இப்போ இப்படி எடுத்து இதுக்க வைக்கணும்.
சுடும்.
சுடப்போகுதுதான். இந்த அவிஞ்ச ஆவி தண்ணி மேலால ஊத்துப்பட்டு இப்படி இருக்கு. மற்றபடி கீழாலெல்லாம் அவிஞ்சிட்டு.
நல்லா இருக்கு நான் அவிஞ்சு.
இப்போ நாங்கள் இறக்கி எடுத்துட்டோம். இதை கொஞ்ச நேரம் ஆற விடுவோம், இல்லாட்டி சுடும்.
ஆற விட்டா அப்புறம் வெட்டி எடுக்கணும் சின்ன சின்ன துண்டா.
இப்போ எங்களுக்கு சூடு நல்லா ஆறிட்டு இதை வெட்டி எடுப்போம் நாங்கள்.
கறிக்கேற்ற துண்டா வெட்டி எடுக்கணும். அளவுக்கேற்ற துண்டா வெட்டலாம். பெருசா வெட்டலாம், பெருசா வெட்டலாம். சின்னனா வெட்டலாம், சின்னனா வெட்டலாம்.
விருப்பமானபடி வெட்டி எடுக்கலாம்.
இந்த பிஞ்சு வேற இல்லைண்ணே.
நல்ல கட்டியாக இருக்குது, தொதல் கட்டி மாதிரி இருக்குது. இப்போ நாங்கள் இதை இதுக்கு இறக்குவோம். இங்கே வேறு எப்படி இருக்குன்னு.
எண்ணெய் எங்களுக்கு நல்லா கொதிச்சுட்டு வெட்டின துண்டை வளத்தையும் நாங்கள் பொரிச்சு எடுக்கணும் முதல்ல. அப்போ பொரிப்போம். அப்படியே இவ்வளத்தையும் பொரிச்சு எடுப்போம். இப்போ எங்களுக்கு எல்லாம் நல்லா பொரி போட்டுட்டு இறக்குவோம்.
எப்படி இருக்கு நான் பிரிஞ்சு வர? நல்ல கலராக இருக்கு.
இறைச்சி துண்டல் மாதிரி இருக்கு பார்க்க. இப்போ நாங்கள் கடலையெல்லாம் பொரிச்சு எடுத்துட்டோம். இனி கறி வைப்போம்.
அடுப்பு நல்லா எரியுது, சட்டியும் ஹீட் ஆகிட்டு.
எண்ணெயை விடுவோம், அளவாக எண்ணெய் விடுவோம். இப்போ நாங்கள் வதக்கித்தான் வைக்க போகிறோம். பெருஞ்சீரகம் வெந்தயத்தை போட்டுக்கொள்ளுவோம். இப்போ வெந்தயத்தை போட்டுக்கொள்ளுவோம். அதோட பெருஞ்சீரகம். இனி நாங்கள் வெட்டி வச்சுக்கிற பச்சை மிளகாய் வெங்காயத்தை சேர்ப்போம். அதோட சின்ன வெங்காயம் தான் வெட்டி வச்சுக்கிற சூப்பராக இருக்குது. கறிக்கு உண்மையிலேயே சின்ன வெங்காயம் தான் சுவையை கூட கொடுக்குறது. அப்படியே நல்ல வடிவாக வதங்கி வரட்டும் வெங்காயம் பச்சை மிளகாய் எல்லாம். இப்போ எங்களுக்கு நல்லா வதங்கிட்டு பொரிச்சு வச்சுக்கிற இந்த பருப்பில் வெட்டி வச்சுக்கிறத போடுவோம். என்ன
அவன் வழியில் விழுந்துரும்.
இறைச்சி பொரியல் மாதிரி கிடக்கு தம்பி.
அதை விட எல்லாம் வதக்கி வைக்கிறபடியே நல்ல வாசமாக இருக்கு.
நான் இப்படி ஒன்று சாப்பிட்டு பார்த்தேன் நான். அப்படி சுவையாக இருக்குது தெரியுமோ? கடலை பருப்பில் செய்த வேண்டிய சொல்ல மாட்டேன் நான். வேறு கொடுத்தா சாப்பிட்டு பார்த்து அப்படி சுவையாக இருக்குது. இப்போ புளிஞ்சு எடுத்து வச்சிருக்கிறோம். அதுவும் கட்டிப்பாலாக எடுத்து வச்சிருக்கிறேன். விடுவாம். அதோட நான் தூள் சேர்த்து கொள்ள போகிறேன். அளவா கறித்தூள்.
ஏற்கனவே கடலை பருப்புக்கு உப்பு போட்டு தான் நாங்கள் அடிச்ச நாங்கள். இப்போ நான் ஒரு சாதம் கொஞ்சம் போட போறேன். இப்படி ஒருக்கா கிண்டி விடுவோம், எல்லாம் சேரட்டு.
கன நேரம் அடுப்பில் விட தேவையில்லை, இந்த பால் மட்டும் கொதிச்சா சரி.
நல்லா பால் மட்டும் பார்த்தனா சரி. இப்படியே மூடி விடணும். இப்படியே மூடி விடுவேன், நல்லா அவிஞ்சு வத்தி விரட்டு. இப்போ நாங்கள் ஒருக்கா திறந்து பார்ப்போம். நல்லா கொதிச்சு கொண்டு வருது, நல்லா வாசமாக இருக்கு என்ன. இதோட உள்ளி மிளகு நச்சீரம் எல்லாம் குத்தி எடுத்து வச்சிருக்கிறோம், அதை போடுவோம்.
போட்டால் இன்னும் நல்ல வாசமாக இருக்கு.
எப்படி வந்துட்டு
நல்ல பிரடல் கறியாக வந்துட்டு. அதை விட பொழுது போட்டு கொண்டு வருது.
இனி நாங்கள் கறிவேப்பிலையே போடுவோம். கறிவேப்பிலையும் கடைசியாக போடுறோம்னா இன்னும் வாசமாக இருக்கும் எங்களுக்கு. முதலே போட்டால் கருகிரும், தாடி கேட்க போட்டால் வாசம் எல்லாம் போயிடும். இப்போ நாங்கள் அப்படியே கிண்டி விடுவோம். இறக்குற பருவம் வந்துட்டு. எப்படி இருக்கு?
நல்ல வாசமாக இருக்கு.
உப்பெல்லாம் காணும் இருக்கா பார்ப்போம். எல்லாம் காண நல்லா சூப்பராக இருக்குது. அப்படி நான் எதிர்பார்க்கல இப்படி வேறுமெண்டு.
நல்ல வாசமாக இருக்கு.
அப்போ நாங்கள் இறாக்குவோம் இதை.
அதை விட பொழுது போட்டு கொண்டு வருது எங்களுக்கு. இரவு சாப்பாட்டு கறி ரெடி. அப்பா நல்ல வாசமாக தான் இருக்கு.
இறைச்சி வாசம் மாதிரி வருதா? இறைச்சி கறி வாசம் மாதிரி.
ஒரு ஒரு துண்டையும் பாருங்க எப்படி இருக்குண்டு. அதை விட நல்ல எண்ணெய் புறந்து போயிருக்கு பாருங்க. கறி பிரட்டி வச்சபடியா நல்ல எண்ணெய் புறந்து போய் நல்ல ஒரு வாசமாயும் இருக்கு. இனி என்ன எங்களோட அடுத்த ஆட்ட வேலை சாப்பிட்டு பார்ப்போம். அப்போ இனி சாப்பிடுவோம் என்ன. அது வந்து பச்சை அரிசி சோறு பொழுது போட்டு கொண்டு வருது எங்களுக்கு. இரவு சாப்பாட்டு கறி ரெடி. தனியாக இதோட சாப்பிட்டு பார்க்க போகிறோம் இன்றைக்கு.
எப்படி இருக்குன்னு பார்க்கத்தானே வேணும்.
இப்போ நாங்கள் சாப்பிட்டு பார்ப்போம் என்ன. கடலை கறி அதோட பொழுது போட்டு கொண்டு வருது. பச்சை அரிசி சோறு இங்கே பாருங்க, நல்லா எப்படி சொப்டாக இருக்கான்னு பாருங்க.
எல்லாரும் வடக்கறி தான் வைப்பினோம்.
இங்கே இல்லை பொரிச்சு எடுத்துனாங்களோ நல்ல தரமாக தான் இருக்கு.
அவிச்சு பொரிச்சு ஒரு கறி.
சூப்பராக இருக்கு. பொரிச்சபடியே நல்ல வாசமும் பிரட்டியில் வச்சு நாங்கள் தட்டமாக தான் கறி. எனக்கு இறைச்சி கறியே தேவையில்லை, அந்த அளவுக்கு ஒரு நல்ல ஒரு சுவையாக இருக்கு. இன்றைக்கு அப்படியும் ஒரு கோப்பையில 2-3 கோப்பை சாப்பிடலாம் போல. நான் எதிர்பார்க்கவே இல்லை. இவ்வளோ நாளும் இப்படி ஒரு கறியை நாங்கள் வச்சு சாப்பிடவே இல்லை.
இதான் முதல் தடவை.
கிழமை குறைக்க இந்த கறி வைப்போம். கடலை பருப்பு இருந்தால் கடலை கறி ரெடி. அதுவும் பச்சையரி சோறுக்கு இன்னும் நல்ல சுவையாக
சூப்பராக இருக்கும். கடலை பருப்பு இருந்தால் வடை மட்டும்தான் சுடலாம், அப்படியெல்லாம் யோசிக்காதீங்க. இப்படியும் கறி வச்சு சாப்பிடலாம். ஆனால் நாங்கள் பள்ளிக்கூடம் படிக்க இந்த கடலை பருப்பில் போட்டு காய்ச்சிடவே
அது தனியாக கடலை பருப்பாய போட்டு காய்ச்சி.
அதுவும் நல்லா இருக்கிற. ஆனால் அது அப்படி ஒரு சின்ன ஒரு அந்த
அதை விட சுவையண்டா இப்படி செய்து சாப்பிட்டு பாருங்க, இப்படி சுவையாக இருக்கும். அப்போ நாங்கள் இந்த வீடியோ இதோட முடிச்சு கொள்வோம். அதை விட எங்களுக்கு பொழுதுபாட்டு கொண்டு வருது. நம்ம மீண்டும் அடுத்த நாள் சந்திப்போம்.
நன்றி, பாய் பாய்.